வணக்கம். காளியம்மாள் ஏன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்கப்படவில்லை? காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்டார். முக்கிய தலைவியாகவும் வலம் வந்தார். இவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டு மூன்றாவது இடத்திற்கு வந்தார். இப்படி நாம் தமிழர் கட்சியில் மிக பலமிக்க தலைவராக கருதப்பட்ட இவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு சீமான் அவர்களாலேயே பிசிறு என தூற்றப்பட்டார். இதனால் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அப்பொழுதே செய்திகள் வந்தது. ஆனால் அவர் விலகுவதாக அறிவிக்கவில்லை. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைகிறார் என அனைவரும் கூறினார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரோடு காளியம்மாள் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய அவர் இணக்கம் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் விஜயிடம் தெரிவித்ததாகவும் விஜய் அவர்களும் அவரை சந்திக்க நேரடியாக அழைத்ததாகவும் கூறப்படுகிறது. காளியம்மாள் அவர்கள் ஆசையாசையாக சென்னை வந்தபோது விஜயை சந்திப்பதற்கு முன்பாகவே விஜய்க்கு அருகில் இருந்து கொண்டு விஜயை சந்திக்க விடாமல் செய்யக்கூடிய பவர்ஃபுல் டீம் ஒன்று அவரை சந்தித்து ஒரு சில கேள்விகளை கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் கேட்ட முதல் கேள்வியே அவரை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது, நீங்கள் தற்பொழுது ஒரு கட்சியிலிருந்து வேறொரு கட்சியில் இணைகிறீர்கள், நாளை இந்த கட்சியிலிருந்து வேறொரு கட்சிக்கு செல்ல மாட்டீர்கள் என்பது என்ன நிச்சயம் என முதல் கேள்வியை கேட்டுள்ளார்கள். இதனால் மனம் உடைந்து போன காளியம்மாள் அதற்கு சரியான பதில் அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து அவர்கள் எழுப்பிய கேள்விகள் அனைத்துமே காளியம்மாளுக்கு நெருடலை ஏற்படுத்தும் விதமாகவே இருந்ததாக கூறப்படுகிறது. இருந்தாலும் ஒருவாறு சுதாரித்துக் கொண்டு பதிலளித்த அவர் பின்பு விஜய் அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். விஜய் அவர்கள் காளியம்மாளோடு நல்ல இணக்கமாக அனுசரணையாக பேசியுள்ளார். மேலும் காளியம்மாளோடு பல்வேறு அரசியல் விவாதங்களையும் பல்வேறு அரசியல் சம்பந்தமான கேள்விகளையும் கேட்டுள்ளார். அரை மணி நேரத்திற்கு மேலாக காளியம்மாளோடு சகஜமாக பேசிய விஜய் அவர்கள் மிக விரைவில் உங்களை கட்சியில் இணைக்கின்றேன் என்று கூறி அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. காளியம்மாள் அவர்களும் மற்ற நிர்வாகிகள் நம்மோடு எப்படி பேசினாலும் பரவாயில்லை, தலைவர் நம்மோடு நல்ல முறையில் பேசியுள்ளார், மிக விரைவில் நாம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவோம் என்ற நம்பிக்கையில் சென்றதாகவும், ஆனால் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து அழைப்பு வரும் என காத்து கொண்டிருக்கக்கூடிய காளியம்மாளுக்கு அழைப்பு வரவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் விஜய் அவர்களுக்கு இது பற்றிய எந்த ஒரு நிகழ்வும் தெரியாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதாவது விஜய் அவர்கள் ஏற்கனவே பலமுறை ஏன் காளியம்மாள் இன்னும் கட்சியில் வந்து இணையவில்லை, அவர் உடனடியாக வந்து இணைவதாகத்தானே கூறி சென்றார், ஏன் வரவில்லை என்று கேட்டபோது அவர் திமுக மற்றும் அதிமுகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அவர் நம் கட்சிக்கு செட்டாக மாட்டார். அவர் நம் கட்சியில் இணைந்தாலும் தொடர்ந்து நீடிக்க மாட்டார். திமுக அவருக்கு மாநில அளவில் பெரிய பொறுப்பையும் எம்எல்ஏ அல்லது எம்பி சீட்டையோ வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் அதனால் அவர் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இதனை கேட்ட விஜய் அவர்களும் அப்படியே விட்டுவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பல்வேறு நபர்கள் தொடர்ந்து முயற்சித்து வந்தாலும் கூட விஜயை சந்திக்க முடியாமல் தொடர்ந்து மௌனம் காத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. விஜயை சுற்றி அவருக்கு ஆலோசனை கூறுவதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய டீமானது விஜயை சந்திக்க விடாமல் பலரை அலைகழித்து அனுப்புவதாக சொல்லப்படுகிறது. இது விஜய் அவர்களது நண்பர்களின் மூலமாக ஒருவாறு சுதாரித்துக் கொண்டுதான் ஆதவ் அர்ஜுனாவை சேர்த்ததாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து இதே நிலை தமிழக வெற்றிக் கழகத்தில் நிலவி வருவதாகவும் எப்பொழுது விஜய் அவர்கள் விழித்துக் கொள்வார் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள் ஆவலாக காத்துள்ளார்கள். நன்றி.